விஜய் காவேரியை இப்படி கஷ்டப்படுத்தாமல் சீக்கிரமே சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வேறு வழி தெரியாமல் காவேரி விஜய் ரொம்பவே கஷ்டப்படுத்திடுறாங்க. விஜயுமே ரொம்பவே மனசு நொந்து போய் வீட்டுக்கு வராரு. எங்கள் தாத்தா பாட்டி கூட விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன விஜய் காவேரியை கூப்பிட போனால் நீ மட்டும் வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவும் பிரச்சனையா விஜய்? ரொம்பவே நம்பிக்கையோட சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு இப்போ நீ தனியாக வந்திருக்கிற, காவேரி வெளியே எதுவும் நிற்கிறாளா, இல்லை எதுவும் பிரச்சனையா, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு கேட்க உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதுவுமே நடக்கலை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அவரோட ரூமுக்கு போயிடுறாங்க. போயிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரிக்காக ரூமையே பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க பலூனை வச்சு. காவேரி வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஆசையாக இருந்தாங்க. ஆனால் எல்லாமே இப்படி ஆனனால விஜய்னால் அதை கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல. அதை விட காவேரிக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக அவ இப்படி இப்படி நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம காவேரியுமே விஜய்கிட்ட பேசுனதை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க விஜய், உங்களை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், எனக்கு வேற வழி தெரியலை, நான் உங்களை விட்டு விலகுறதா நல்லது, ஏன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே அதை தான் விரும்புகிறாங்க, பாவம் அவங்கள எதுக்கு நான் கஷ்டப்படுத்த, உங்களுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக அவங்க தாங்கிக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா நீங்களுமே வந்து தாங்கிக்கவே மாட்டீங்க, நீங்கள் வந்து நல்லா இருந்தால் போதும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. காவேரி விஜய் கூட வரலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, நல்ல வேளை இந்த காவேரி விஜய் கூப்பிடவும் வரலை, நான் கூட பயந்துட்டேன் அவள் வந்து விஜய் கூப்பிட்டு வந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம சொன்ன பேச்சை அவள் கேட்டுட்டா, இப்படியே அவள் விஜய் லைஃப்பை விட்டு போயிட்டா நம்மளுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா ரொம்பவே கவலைப்படுறாங்க. என்னாச்சுன்னு தெரில, காவேரியை கூப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக போனான் விஜய், இப்போ இவ்வளோ கோபத்தில் இவ்வளோ ஒரு இதில் இருக்கிறான், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே விஜயோட ரூமுக்கு போயிட்டு பேசுகிறாங்க. என்ன விஜய் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம விஜய் ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னாச்சு எனக்கே ஒன்றும் தெரியல தாத்தா, நேற்று வரைக்குமே காவேரி ரொம்ப நல்லா பேசியிருந்தா, எப்போ தான் நீங்கள் வருவீங்க, எப்போ தான் என்னை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ போயிட்டு நான் அங்கே பேசும்போது அவள் அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறா, வரமாட்டேன்னு சொல்லிட்டா தாத்தா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. மற்றவங்க என்ன சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் காவேரி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சதில்ல. இந்த முறையாச்சும் காவேரி எப்படினாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இதுக்கப்புறம் அவங்க கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், ஆனால் நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காமல் போய் போயிடுச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு விஜய். எங்கள் தாத்தாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன விஜய் நீ சொல்கிறது ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது, நேற்று வரைக்கும் ரொம்பவே நல்லா பேசிகிட்டு இருந்தா, ஆசையாக பேசிகிட்டு இருந்தான்னு சொல்கிற, இப்போ எதுக்காக காவேரி உங்க கூட வர வரலேன்னு சொல்லணும், இதில் என்ன இருக்குது, இல்லை அவங்க வீட்டில் எதுவும் வந்து அவளை மிரட்டி வச்சுருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. எனக்கு ஒன்றுமே தெரியலையே தாத்தா, நான் அவங்க அம்மா தான் எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு நினச்சி நான் அவங்களையுமே போட்டு திட்டினேன். அப்போ கூட காவேரி இதுக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது நான் தானாக எடுத்து யோசித்து எடுத்த முடிவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா அவள் உயிரையே விட்டுருவேன்னு சொல்லிட்டா. வேறு வழி இல்லாமல் நானும் கிளம்பி வந்துட்டேன் தாத்தா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வாயை திறக்கிறாங்க. அதான் விஜய் அவள் இப்படி மாற்றி மாற்றி இது பண்ணிகிட்டு இருக்கிறா, வரேன்னு சொல்கிறா அப்புறம் வரலேன்னு சொல்கிறா, அவளை பற்றி நீ யோசித்து எதுக்கு நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற? அவள் சும்மா மாற்றி மாற்றி பேசி உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருப்பா, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமா? இங்கே பாரு, ஒழுங்கா அந்த காவேரியை நீ வந்து மறந்துரு, வேற பொண்ணாக இல்லை இந்த உலகத்தில் எவ்வளவோ பொண்ணு இருக்கிறாங்க, உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் விஜய், நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த காவேரி மட்டும் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக உனக்கு பிரச்சனை தான், நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழவே முடியாது. பசுபதினால நீ பட்ட கஷ்டமே போதும். இனியும் அந்த காவேரி உன் வாழ்க்கையில் கண்டினியூஸாக வந்தானா கண்டிப்பாக அந்த பசுபதி அவளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு உனக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சும்மா எதுனாலும் பேசாதீங்க பாட்டி, காவேரி என் வாழ்க்கையில் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், அவளை மாதிரி ஒரு பொண்ணை நீ நீங்கள் எங்கே தேடினாலுமே வந்து கிடைக்கவே மாட்டா, சரிங்களா? என் காவேரி எனக்கு எப்போவுமே முக்கியம்தான். இப்போது காவேரி ஏதோ ஒரு நிலைமையில இருக்கிறா, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறா, அதனால தான் அவள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறா, இல்லைன்னா அவள் இப்படி சடனாக ஒரு முடிவெடுக்க மாட்டா. எனக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு நினச்சி அவள் வந்து என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கிறா. நான் மட்டும் இப்போது இவ்வளோ கஷ்டத்தில் இல்லை, கண்டிப்பாக அவளுமே அங்கே நிம்மதியாக இருக்க மாட்டா, அவளுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. எங்கள் தாத்தாவுமே விஜய்க்கு காவேரிக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. பாட்டியை பிடிச்சி தாத்தா இருந்துக்கிட்டு திட்டுறாரு, இங்கே பாரு, நீ காவேரியை எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத, காவேரி ரொம்பவே நல்ல பொண்ணு, விஜய்க்காக அவள் எவ்வளவோ பண்ணியிருக்கிறா, ஏதோ கெட்ட காலம் விஜய்க்கு எவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, அதையே நினச்சிக்கிட்டு நீ காவேரியை குத்தம் சொல்கிறதெல்லாம் நல்லதே கிடையாது, கொஞ்சம் உன்னை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு கோச்சிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஆமாம், சும்மா அந்த காவேரிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க, இப்போ வந்தவளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஆ என்னையவே திட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாங்க. எங்கள் விஜய் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. என்ன தாத்தா பாட்டி இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளை கண்டுக்காத, அவள் இப்படி தான், பாட்டி பேசுறதெல்லாம் நீ கண்டுக்காத விஜய், அவள் ஏதோ பாசத்தில் இப்படி பேசிகிட்டு இருக்கிறா, உன் மேலே இருக்கிற பாசத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காத விஜய், கூடிய சீக்கிரம் நீயும் காவேரியும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறீங்க, அதை நான் பார்க்க தான் போகிறேன். காவேரி நானே ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்ப்பா, அவள் இந்த வீட்டில் இருந்தப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, வந்து என்கிட்ட அவ்வளோ இதாக பேசுவா பாசமாக, அதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி மேலே நிவினுக்கு பயங்கர கோவம். விஜய் இப்படி கஷ்டப்படுத்திட்டியே காவேரி, பாவம் தானே அவர், உன்னை கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையாக வந்தார், நீ அத்தை பேச்சை கேட்டு தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறியா, இல்லை வேறு எதுவும் ரீசன் இருக்குதா, ஒழுங்காக சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் காவேரியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாரு. காவேரி இருந்துக்கிட்டு எல்லாம் நல்லதுக்காக தான், விஜயோ விஜயோட நல்லதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன அவருக்கு நல்லது இருக்குது, நீ அவர் கூட இருந்தால் தான் அவருக்கு ரொம்பவே சந்தோஷம், அவர் நல்லாவும் இருப்பார், அது உனக்கு தெரிஞ்சுமே எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற காவேரி, இதெல்லாம் சரியே கிடையாது, அவர் இங்கேருந்து போகும்போது என்னால் அவர் அவரை பார்க்க முடியலை, அவ்வளோ மனசு உடஞ்சி போனார், ரொம்பவே கஷ்டமாக இருக்குது காவேரி, நீ இப்படிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் நிவின், உங்களுக்கு எதுவுமே தெரியாது, விஜய் என் லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவர் நல்லா இருக்க மாட்டார், அவர் நல்லா இருக்கட்டும் அது போதும், நான் அவர் லைஃப்பை விட்டு விலகுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிவினுக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்பவே குழப்பமாக இருக்குது. காவேரி உனக்கு என்ன தான் ஆச்சு, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரினால என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அந்த டைமில் நம்ம குமரனுமே வராங்க. குமரனுமே நான் காவேரி கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. குமரனுக்கு விஷயம் வந்து கங்கா சொல்லியிருப்பாங்க போல், இந்த மாதிரி விஜயோட சித்தி வந்து பேசிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம நிவின் கிட்ட வந்து சொல்கிறாங்க. காவேரி இப்படி முடிவு எடுத்ததுக்கு ரீசன் இருக்குது நிவின், நீ காவேரி மேலே கோவப்படாத, இந்த மாதிரி விஜயோட சித்தி தான் வீட்டுக்கு வந்து இப்படிலாம் பேசிட்டு போயிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி வரையும் அத்தை ஒரு முடிவில் தான் இருந்தாங்களா, விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போய் போன காவேரி வீட்டுக்கு வருவோம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்களாம். அதுக்குள்ளேயுமே விஜயோட சித்தி இப்படி பேசி எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டாங்க. இதில் நம்ம அத்தை மேலேயும் கோவப்பட முடியாது, காவேரி மேலேயும் கோவப்பட முடியாது. ஏன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கே காவேரி அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதை மீறியும் காவேரி அங்கே போனால் எப்படி சந்தோஷமாக இருப்பா, அதை நினச்சி தான் அத்தை இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்திருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிவினுக்கு விஷயம் புரிய வருது, என்னென்னா இதெல்லாம் லாஜிக் இல்லாமல் இருக்குது, மற்றவங்களுக்காக விஜய் காவேரி அவங்களோட லைஃப்பை வந்து தியாகம் பண்ணணுமா, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, வாங்க நம்ம போயிட்டு விஜய்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவோம், அப்போ தான் அவருக்கு புரியும், இல்லைன்னா காவேரி விஜய் ரொம்பவே தப்பாக நினச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், இது என்னோட வாழ்க்கை, நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா. இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அவரோட வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனை தான், வேணாம், என்னால் எந்த பிரச்சனையும் வர வேணாம், விஜயோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், கொஞ்ச நாள் கஷ்டமாக தான் இருக்கும், என்னோட பிரிவை அவரால் தாங்கிக்க முடியாது, போக போக பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. காவேரி கொஞ்சம் யோசி, விஜயை விட்டு உன்னாலையும் இருக்க முடியாது, அதே மாதிரி தான் விஜயும் உன்னை விட்டு இருக்க முடியாது, இது நல்லாவே உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் சரியா, நீ வந்து தேவையில்லாமல் இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்காத, இதனால உன் வாழ்க்கையே வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கோவமாக பேசி விட்றாங்க. இங்கே பாருங்கள், நான் தான் சொல்கிறேன்ல, இது என்னோட வாழ்க்கை, எனக்கு தெரியும் என் என் வாழ்க்கையில் எப்படி முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு, என் வாழ்க்கையில் நீங்கள் யாருமே தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிடுறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு நிவின் கிட்ட, அதான் சொல்கிறாள், விடுக்கா விடு நிவின், நம்ம பார்த்துக்கலாம், காவேரி இப்போ ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறா, இனியும் இதை பற்றி நம்ம பேசி அவளை கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. காவேரியை பார்த்துட்டு, காவேரியோட வைத்தியம் பார்த்துட்டு இங்கே பாட்டிக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏ காவேரி, என்ன உன் வயிறு பெருசாக இருக்குது? கங்கா தான் மாசமாக இருக்கிறா, ஆனால் அவள் வயிறை விட நீ தான் இப்போ மாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உன் வயிறை பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வைக்க போகிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு தட்டி விட்றாங்க. பாட்டி உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூம்குள்ளே வேகமாக ஓடி போயிடுறாங்க. போயிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா மெமரிஸ் எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. விஜய் காவேரியை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டது, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உண்மை தெரிய வந்தது, எல்லா விஷயங்களையும் நினச்சி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்டேயுமே வந்து சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி இங்கே பசுபதி வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட வீட்டுக்கு தான் வந்து நிற்கிறாரு. கூடவே ராகினியுமே வந்திருக்கிறாங்க. இவங்களை பார்த்ததுமே இங்கே சாரதா எல்லாருக்குமே செம்ம கடுப்பாகுது. இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே ரொம்பவே தெனாவெட்டா பசுபதி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன என்னை ஜெயிலுக்குள்ளே அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக இருக்கிறீங்களா? அந்த வந்துட்டேல இனி தான் இருக்குது, இனி என்னோட ஆட்டம் பாருங்கள் வேறு லெவலாக இருக்க போகுது. ஆ எல்லாத்துக்கும் பதிலடி இருக்குது. எங்கே உங்கள் வீட்டு பொண்ணை, செல்ல பொண்ணை எங்கே அந்த வீர மங்கையே அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கவும் அந்த இடத்துக்கு வந்து நம்ம காவேரியுமே வராங்க. காவேரி கிட்ட பார்த்தீங்கன்னா பசுபதி ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாரு. எல்லாமும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாயாக இருக்கிறியா, அந்த விஜயோட சந்தோஷமாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறியா காவேரி, எதுவுமே நடக்காதுன்னு நினச்சிக்கோ. ஆ இந்தா எப்படி உள்ளக்க போனேன் அதே மாதிரி ரெண்டே நாளில் வெளியே வந்துட்டேனா, இனி வந்து உன்னோட அழிவு காலம் ஸ்டார்ட்டு. உனக்கும் அந்த விஜய்க்கும் தரமான ஆப்பா வைக்கிறேன், உங்கள் குடும்பத்தையே வந்து நான் வந்து சந்தோஷமாக வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதனால காவேரி பயங்கர கடுப்பாகுறாங்க. இன்னொரு பக்கம் குமரனுமே அப்படியே கொந்தளிக்கிறாரு கோவத்தில். ஏய் பசுபதி, எதுக்காக இங்கே நாய் மாதிரி வந்து குறைச்சிட்டு இருக்கிற, தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்து சொல்ல, இங்கே பாருப்பா நீ சும்மா வாயை மூடிட்டு இரு, என்கிட்டலாம் உனக்கு பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆம் இந்தா இந்த இருக்கிறாள் இந்த வீர மங்கை, இவ தான் எல்லாத்துக்குமே காரணம். என்ன காவேரி என்ன நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அடைச்சி வாயை மூடு, ஏன் வீட்டுக்குள்ளே வந்து என்ன இது சவால்லாம் விட்டுட்டு இருக்கிற, என்னோட வாழ்க்கையை கெடுத்துருவேன், எங்கள் குடும்பத்தை வந்து சந்தோஷத்தை வந்து குலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவியா, உன்னை அப்படியே இடம் தெரியாமல் அழிச்சிருவேன், உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கிறேன், உன்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, காவேரி கோவப்பட்டா அவ்வளோதான், நீலாம் இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே பசுபதி ராகினி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிண்டலாக வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து வம்பு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பண்ணி தான் பாருங்களே, ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி சரி, இதுக்கப்புறமும் இவங்ககிட்டலாம் பேசுகிறது வேஸ்ட்டுப்பா, நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம், வாங்கப்பா போகலாம், இவங்களாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே, நம்ம டேரெக்டாக வந்து களத்தில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து பசுபதியை கூப்பிட்டு கிளம்புறாங்க.
போ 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 என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவிரியுமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக பேசி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே சாரதாம்மா ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. இந்த பசுபதி தொல்லை இனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் மறுபடியுமே இவன் இப்படி வந்து நிற்கிறானே, இனி இவன் என்ன பண்ண போகிறானோ, என்ன பிரச்சனை பண்ண போகிறானோ, நம்ம குடும்பத்தை என்ன நிலைமைக்கு கொண்டு போக போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அந்த மாதிரி சாரதா ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம காவிரி இருந்துக்கிட்டு சாரதா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அம்மா அவன் எதுவுமே பண்ண முடியாது, நாங்களாம் இருக்கோம்ல, நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, ஒன்றும் கவலைப்படாத சரிங்களா, பார்த்துக்கலாம் எதுனாலும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இவன் வந்து இப்படிலாம் பேசுறதெல்லாம் நினச்சி நீ மனசு உடஞ்சி போகாத, காவேரி இருக்கு, நீ உனக்கு உனக்கு பயமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடியே நீ அவன்கிட்ட வம்பு பண்ணாமல் இருடி, அவன் அதனால தான் இன்னுமே நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நான் ஒன்றும் தேடி போய் பண்ணலையேம்மா, அவன் தான் ரொம்பவே விஜயை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டான், அதுக்கு தான் அவனுக்கு வந்து நான் தரமான பதிலடி கொடுத்தேன், இனியும் இவன் எதனால பிரச்சனை பண்ணணும்னு நினச்சானா கண்டிப்பாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாட்டி வந்து தாத்தா கிட்டேயும் விஜய்கிட்டையும் விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி பசுபதி வந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி நம்ம பொண்ணோட ஹஸ்பண்டு தான் சொன்னாராம் ஃபோன் போட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அவன் வந்தால் நம்மளுக்கு என்ன, அவன்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா இருந்து கூட சொல்ல, இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஆமாம் பாட்டி நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பயந்துட்டு இருக்கிறீங்க, அவனா அவ்வளோ பெரிய ஆளா, ஆ அவன் என் முன்னாடி வந்தானா அவனுக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பசுபதி வந்து விஜயோட வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. வந்தது மட்டும் இல்லாமல் பசுபதி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன விஜய் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களை பார்த்து ஒரு அட்னன்ஸ் போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன், இங்கே பாருங்க வந்துட்டேல, இனிதான் இருக்கு என்னோட ஆட்டம் ஆரம்பம், ஆ என்கிட்டயே எதுக்குடா வச்சு கூட வம்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தினம் தினம் ஃபீல் பண்ணணும், பண்ண வைப்பேன், அந்த காவேரி நீயும் எப்படி சேர்ந்து வாழ்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்க தானே போகிறேன், அது நடக்கவே நடக்காது, சும்மா கனவு காண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறாரு. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு செம்ம கோவப்பட்டு அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே பாட்டி தாத்தா எல்லாமே தடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுபதி இருந்துக்கிட்டு இன்னுமே விஜய் சீண்டி பார்க்குறாங்க. என்னடா அடிக்க வர, அடிச்சுட்டு நீ நல்லா இருந்துருவியா, அடி அடி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நான் சொல் சொன்னது தான், அந்த காவேரி குடும்பத்தையே நான் வந்து அப்படியே அழிக்கிறேன் பாரு, உன் குடும்பத்தையும் தான், உங்களெல்லாம் வாழவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாரு. உச்சக்கட்ட கோபத்தில் நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா பறந்து பறந்து இந்த பசுபதியை போட்டு அடித்து வெளுத்து வாங்குறாரு. பசுபதியை அடி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கீழே கிடக்காரு கிடக்குறாரு. இந்த ராகினி இருந்துக்கிட்டு பசுபதியை கை தாங்களா தூக்கிட்டு, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையே உன் அப்பனை கூப்பிட்டு இங்கேருந்து கிளம்பிடு, இல்லைன்னா அவன் உயிரே இருக்காது, அந்த உலகத்தை விட்டு அவனை அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு அப்பா வாங்க இதனால நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கண்டிப்பாக இவன் நம்ம வீட்டுக்கு மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்க மாட்டான், கா காவேரி வீட்டுக்கும் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கெஸ் பண்ணுறாரு. இங்கே குமரன் கிட்ட கால் பண்ணி வந்து கேட்குறாரு. குமரனுமே ஆமாம் இப்போ தான் பசுபதி இங்கே வந்து ரொம்பவே பேசிட்டு போனான், அவன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பேசிட்டு நெக்ஸ்ட்டு காவேரிக்கு என்ன தான் ஆச்சு, ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சதானா, எதுனாலும் காவேரி உங்ககிட்ட சொன்னாலா, ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குமரன் வந்து அப்படியே கொஞ்சம் மழுப்புறாங்க. ஏன்னா காவேரி சொல்லக்கூடாது விஜய்கிட்ட எதுவுமே அப்படின்னு வந்து சொல்லி சொன்ன சொன்னனால இல்லை இல்லை எதுவுமே சொல்லலை, அவள் சொல்கிற ஒரே விஷயம்னா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு தான் சொன்னா, மற்றபடி எது கேட்டாலுமே சொல்ல மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி ஒரு மாதிரி வந்து பேசுகிறத விஜய் வந்து கெஸ் பண்ணிடுறாரு. ஏதோ குமரன் அண்ணா வந்து மறைக்கிறாரு, காவேரி வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிறாரு. இதுக்கு மேலே குமரன் அண்ணன்ட்ட பேசுகிறது வேஸ்ட்டு, நம்ம கங்கா கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு விஜய் வந்து கால் பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து கங்கா மட்டும்தான் இருக்கிறாங்க, கூட காவேரி இல்லை. காவேரி இருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கங்கா என்ன விஜய் கால் பண்ணுறாரு, பாவம் விஜய் நம்ம அட்டன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் கோதாவரி, நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லணும் ப்ளீஸ், தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லுங்கள். நான் ரொம்பவே வந்து இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு இக்கட்டான நிலமையில இருக்கிறேன். எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்குமே சத்தியமாக தெரியலை. அதுக்கு மொதல் நாள் வரையும் அவள் அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா, என்னதான் நடந்தது சொல்லுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லி என் மனசுக்கு தோணுது, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கங்கா வந்து எனக்கு எதுவும் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஆனால் விஜயை பார்க்குறதுக்கு ரொம்பவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தான் காவேரியுமே அவங்க நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அப்போ தான் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்து ஒரு அதிரடியான ஒரு சூப்பரான ஒரு முடிவெடுக்கிறாங்க. கங்கா நம்ம விஜய் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி எடுத்த முடிவுக்கு காரணமே உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான், உங்கள் சித்தி இந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் வந்து பேசிட்டு போனாங்க, அதனால தான் என்னோடய அம்மா கூட அவ்வளோ கோவமாக பேசினாங்க. அது முன்னாடி வரைக்கும் எங்கள் அம்மா மனசு மாதிரி தான் இருந்தாங்க, உங்களையும் காவேரியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் உங்கள் சித்தி வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டாங்க, பசுபதினால உங்களுக்கு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே காரணம் காவேரி தான், காவேரி உங்கள் லைஃப்பை விட்டு போகணும் அப்படின்னு அவங்க என்னென்னமோ ரொம்பவே ஓவராக பேசிட்டு போயிட்டாங்க. அதனால தான் காவேரி எங்கள் அம்மா இப்படி எடுக்க ஒரு முடிவெடுக்க காரணமே, காவேரி மேலே எந்த தப்பும் இல்லை சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைச்சிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆ சரி, உண்மையை சொன்னதுக்கு ரொம்பவே thanks, நீங்கள் பண்ண ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன், நீங்கள் காவேரியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் வந்து மற்றதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.